கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை காணுவதற்கு ஆண்டவர் பலன் தருவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். சிலர் சொல்வார்கள், அவங்ககிட்ட மட்டும் என் பேரை சொல்லிடாத, என் பேரை சொல்லியாச்சுன்னா அவன் கரிச்சு கொட்டிடுவான், அவனுக்கு கோபம் வந்துடும், நான் உதவி செய்கிறேங்கிறது அவனுக்கு தெரியக்கூடாது, நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியக்கூடாது என்று சிலர் சொல்லி அனுப்பக்கூடிய சில காரியங்களை நாம் கேட்க முடியும். இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் நாமத்து நிமித்தம் ஒரு மனிதன் ஆண்டவருக்காக வைராக்கியம் கொண்டு நிற்பானே என்றால், கிறிஸ்துவுக்காக ஓடுகிற தன்மையில நிற்பானே என்றால் உலகம் அவர்களை பகைக்கும். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், எல்லாராலும் என்கிற ஒரு பதம் வருகிறது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் என்று அல்ல. சொந்த இனமாக இருக்கலாம், சொந்த உடன்பிறப்பாக இருக்கலாம், சொந்த பெற்றோராக இருக்கலாம், சொந்த கணவராக இருக்கலாம், சொந்த மனைவியாக இருக்கலாம், அருகில் உள்ளவர்களாக இருக்கலாம், சொந்த சபையாக இருக்கலாம், நம்முடைய சபையிலே உள்ள விசுவாசிகளாக இருக்கலாம், நம்முடைய பாஸ்டர்ஸாக கூட இருக்கலாம், போதகராக இருக்கலாம். நிறைய பேருடைய எதிர்ப்புகள் எப்பொழுது உண்மையாக கிறிஸ்துவில் உள்ள உறுதி உங்களுக்குள் இருந்தால், உண்மையான தன்மையோடு நீங்கள் அவரை பற்று விசுவாசத்திலே நீங்கள் செயல்படுவீர்களே என்றால் நிறைய பகைகள் நமக்கு உண்டு, நிறைய பகைகள் நமக்கு உண்டு. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னையவே பகைத்தார்கள் என்கிற ஒரு பதம் கூட நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இவ்வுலக வாழ்விலே ஐயோ நான் சொல்லாததெல்லாம் சொல்லுகிறார்களே, நான் என் சிந்தையில இல்லாததெல்லாம் சொல்லுகிறார்களே என்கிற நெருக்கமான நிலைகள் உங்களுக்கு வருகிறதா? ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள். இவன் எனக்கு எதிராக வருவான்னு எனக்கு தெரியாது ஐயா, இவனே எனக்கு எதிராக வந்துட்டானே, இது வரைக்கும் கூடலாக கடந்தவன், இது வரைக்கும் என் பக்கத்திலே இருந்தவன், இவன் தானே எனக்கு ஆலோசனை சொல்லணும், ஆலோசனை சொல்லக்கூடியவனே எனக்கு எதிராக செயல்படுகிறானே என்று எண்ணும் பொழுதெல்லாம் நம்முடைய மனம் பேதளிக்கும். ஒரு வசனத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எல்லாராலும் ஆண்டவருக்கு உண்மையாக செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நீங்கள் வாழ்வீர்களே என்றால் எல்லாருடைய பகையையும் நீங்கள் சம்பாதிப்பீர்கள். ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டு. எனவே மனிதர்களுடைய பகைகள் வரும் பொழுதெல்லாம் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் உறுதியாக இருங்கள் என்கிற சிந்தை. ஒரு போதகர் சொன்னார், எங்கே போனாலும் பிரச்சனை தானே. அப்போ நான் சொன்னேன், ஐயா பிரச்சனை என்று ஒன்று வந்தால்தான் நீங்கள் ஊழியம் பண்ணுகிறீர்கள் என்று அர்த்தம், அல்லது ஜால்ரா போடுகிறீர்கள் என்று அர்த்தம். உண்மையாகவே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு உலகத்தின் மூலமாய் வரக்கூடிய பகைகளை நாம் கண்டுகொள்ளாமல் கர்த்தரில் பலங்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, சில நேரங்களிலே சில மனிதர்களுடைய பகைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் எங்களுடைய மனம் பேதளிக்கிறது. ஆனால் நீர் சொல்லிவிட்டீர், எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள். எந்த பகை வந்தாலும் உம்முடைய பாதுகாப்பு உண்டுங்கிற தைரியத்தோடு நாங்கள் ஓட எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.